கடலை, முந்திரி இதெல்லாம் போட்டு ராகி லட்டு, இலுப்பைப்பூ அரிசியில் லட்டு, ஒம்பது அரிசி சேர்ந்தது. கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம், கருங்குருவை, பூங்கார், இலுப்பை எல்லாம் சேர்ந்த ஒம்பது அரிசி லட்டு.
ஸோ இது ஃபிக் லட்டு. இந்த மாதிரி அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா பாசிப்பருப்பு லட்டு இருக்குது. இது வந்து பாசிப்பருப்பு லட்டு. ஸோ எள்ளு லட்டு இருக்குது. இது எள்ளு லட்டு. அதுக்கப்புறம் நட்ஸ் கொக்கோ லட்டு. இந்த கொக்கோ பீன் இருக்குல்ல, சாக்லேட் ஃப்ளேவருக்காக போடுவாங்க கொக்கோ பீன். அந்த கொக்கோ பீனோட பவுடரை போட்டு வித்து மல்டி நட்ஸோட கொக்கோ பா நட்ஸ் கொக்கோ லட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள். நட்ஸும் கொக்கோ பீன் பவுடரும் ஆட் பண்ண லட்டு. அதுக்கப்புறம் ஹார்ஸ் கிராம் லட்டு. அதுக்கப்புறம் ragi laddu. So traditional raw material, பாரம்பரிய அரிசி, ட்ரெடிஷ்னல் கிரெயின்ஸு, இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இதை வந்து நாங்கள் இந்த லட்டூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து கருப்பு உளுந்து லட்டுன்னு சொல்லுவோம், பிளாக் உரத்தா லட்டு. அப்புறம் கருப்பு கவுனி அரிசி, பாரம்பரிய அரிசியில் கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இலுப்பப்பூ சம்பா, காட்டு யானம், இதில் எல்லாத்துலேயுமே நாங்கள் லட்டு பண்ணுறோம். இது வந்து கருப்பு கவுனி லட்டு. ஃப்ளாக்ஸ் சீடில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையா இருக்கும். இது வந்து ஃப்ளாக்ஸ் சீட் லட்டு. வணக்கம், என் பேர் வந்து கமர்கட் ஸ்ரீனி. ஏன் கமர்கட் ஸ்ரீனி அப்படின்னா, நாங்கள் முத முதலாக மரபு சுவை எப்படி ஆரம்பித்தோன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கமர்கட்டில் தான் ஆரம்பித்தோம். அந்த கமர்கட் வந்து ரொம்ப பெரிய ஹிட் ஆனதுனால கஸ்டமர் மத்தியில் ஸ்ரீனிவாசன்ற பேர் வந்து கமர்கட் ஸ்ரீனியாக மாறுச்சு. ஸோ அதனால் நமக்கு நம்ம தானே பிராண்டிங் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே எங்கள் பேரை கமர்கட் ஸ்ரீனி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிராண்ட் பண்ண ஆரம்பித்தோம், செல்ஃப் பிராண்டிங். ஸோ நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருக்கோம், பன்னெண்டு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கோம். ஸோ மெயினாக என்ன பண்ணுறோன்னா, organic vegan sweets and savouries நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாங்கள் பன்னெண்டு வருஷமாக organic vegan sweets and savouries பண்ணுறோம். எப்படி இந்த மாற்றம், எதுக்காக இதுக்குள்ளே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் போல் நாங்களும் படித்தோம். படிச்சுட்டு நம்மாழ்வாரை தற்செயலாக பார்க்க நேர்ந்தது. ஸோ அப்போ வந்து எங்களுக்கு இயற்கை வாழ்வியல் மேலேயும் இயற்கை வேளாண்மை மேலேயும் ஒரு ஒரு புரிதல் ஏற்பட்டு அது மேலே ஒரு ஆசையும் வந்தது. ஸோ அந்த ஃபீல்டு அந்த அது சம்மந்தமாக அதை ஒட்டிய வாழ்வியலில் போனால் நம்ம லைஃப் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபாக இருக்கும். இது நமக்கு ஒரு இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கும் அதுக்கும் கொஞ்சம் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம அதில் போய் கொஞ்சம் வாழ்ந்து பார்க்கலாம், செட் ஆயிடுச்சுன்னா அப்படியே இருந்துடலாம் அப்படின்ற ஒரு சேஞ்சுக்காக ரொம்ப சிரமப்பட்டு ஆரம்பிச்சது. ஸ்டார்டிங்கை ஜீரோ ஜீரோலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இனிஷியலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது உணவில் தான் அது வந்து மாற்றம் தேவை அப்படின்னு எங்களுக்கு புரிஞ்சுது. ஏன்னா அந்த உணவில் வன்முறை வந்து நிறைய நடந்ததுனால அந்த ஃபுட்டில் ஒரு வன்முறை இல்லாமல், ஒரு ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல், அடல்ட்ரேஷன் இல்லாமல், அடிட்டிவ்ஸ் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி செய்யணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அது வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ஆசைப்பட்டோம். ஸோ அப்போ அதில் என்னென்னலாம் ட்ரெடிஷ்னல் வெரைட்டி என்ன பண்ண முடியும் அப்படின்னு நாங்கள் சர்ச் பண்ணதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் கமர்கட்டுக்கு வந்தோம். கமர்கட் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் தமிழ்நாட்டோட ட்ரெடிஷ்னல் கேண்டி, தேங்காயும் வெல்லமும் ரொம்ப என்னென்னா இம்யூன் பூஸ்டர்னு சொல்லலாம் அது. ஏன்னா வெல்லம் வந்து நல்லா அயன் அண்ட் மினரல்ஸ் தான், தேங்காய் உங்களுக்கு ஃபுல்லாக ப்ரோட்டீன் தான், ப்ரோட்டீனும் கொழுப்பும் தான். ஸோ இது நல்ல ஃபுட்டாக இருக்கும் அப்படின்றதுல ஃபஸ்ட்டு நாங்கள் கமர்கட்டு ஆரம்பித்தோம். அது நல்ல ஹிட் ஆனதுனால அந்த ஒரிஜினாலிட்டியோட அந்த பழைய டேஸ்ட்டு வந்ததுன்னு கஸ்டமர் சொன்னதுனால ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. நிறைய மக்கள் வந்து கமர்கட்டை வந்து நாங்கள் ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி சாப்பிட்ட ஒரு ஃபீல் எங்களுக்கு இருக்குது, அதோட தரம் மாறாமல் நீங்கள் கொடுக்குறீங்க, நல்ல ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னதுனால கமர்கட்டு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆனதுனால அதுதான் எங்களுக்கு நிறைய கான்ஃபிடென்ஸும் இன்ஸ்பிரேஷனும் வந்தது. நம்ம ட்ரெண்டியாக பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டில் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது, அதை முடிஞ்ச வரைக்கும் நியூட்ரிஷன் லாஸ் இல்லாமல் கொடுக்கணுன்றதுனால மண்பானையில் வறுக்கிறது, அந்த ட்ரெடிஷ்னல் அந்த ப்ராசஸிங்கும் ட்ரெடிஷ்னலாக பண்ணணுன்றதுல நாங்கள் ரொம்ப உறுதியாக இருந்தோம். ஸோ அப்படி ஆரம்பித்தது தான் மரபு சுவை. இப்போ வந்து ஒரு பதிமூணு இல்லை பதினாலு வித விதமான லட்டூஸ் பண்ணுறோம். அதில் வந்து கருப்பு கவுனி லட்டு, அத்திப்பழம் லட்டு, மாப்பிள்ளை சம்பா லட்டு, இலுப்பைப்பூ சம்பா லட்டு, ஃப்ளாக்ஸீட் லட்டு, அப்புறம் இந்த கொக்கோ பீன் போட்ட லட்டு, அதுபோல் கருப்பு உளுந்து லட்டு. எதெல்லாம் கஸ்டமர் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்களோ எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குது. கருப்பு உளுந்து வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஃபுல் ஆஃப் அயன். ஆனால் என் குழந்தைக்கு அதை என்னால் கொடுக்க முடியல, நீங்கள் ஏதாவது வேல்யூ அடிஷன் பண்ணி கொடுக்க முடியுமா? அப்போ கருப்பு உளுந்தில் முன்னோர்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, அப்போ அவங்க களி பண்ணியிருக்காங்க. ஸோ களியை நம்ம எப்படி ரெடி டு இன்ஸ்டண்ட்டாக கொடுக்க முடியும்? அப்போது கருப்பு உளுந்து களி மிக்ஸு, ஹெல்த் மிக்ஸுன்னு சொல்லிட்டு பேரையே நாங்கள் மாற்றுறோம். ஏன்னா களின்னு சொன்னால் அது அந்த காலத்து ஃபுட்டுன்னு அப்படியே ஒதுக்கிடுவாங்க. அப்போ கருப்பு உளுந்து இன்ஸ்டன்ட் ஹெல்த் மிக்ஸு. ஸோ கருப்பு உளுந்து, பூங்காறு, கவுனி, ரத்தசாலி, இது எல்லாமே பெண்களுக்கு வந்து மிகச்சிறந்த உணவு அந்த பீரியட்ஸ் டைமில். ஸோ அப்போ அதோட கொஞ்சம் நட்ஸ் ஆட் பண்ணி கருப்பு உளுந்து ஹெல்த் மிக்ஸு, இந்த மாதிரி ஒரு ஃபைன் டியூன் பண்ண ப்ராடக்டாக இப்போ நாங்கள் கொண்டு வரோம். இந்த காலத்துக்கு மக்களுக்கு ஏற்ற மாதிரி அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபைன் டியூன் பண்ணி அப்புறம் கருப்பு கவுனி அரிசி வந்து ரொம்ப நல்லது. ஸோ இப்போ கருப்பு கவுனியில் எப்படி இந்த குழந்தைங்கிட்ட எடுத்துன்னு போய் சேர்க்கணும் அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் அதை வ அதை அதை சாதமாக வடித்து சாப்பிடவோ அந்த பன்னெண்டு மணி நேரம் ஊற வைக்கவோ இப்போ யாருக்கும் ஆஃப் அன் ஹவர் கூட ஊற வைக்க டைம் இல்லை. டேரெக்டாக ஒலையில் கொதிக்கணும்னு பார்க்குறாங்க. அப்போது இந்த கருப்பு கவுனியை வச்சு வேறு என்ன பண்ணால் மக்கள் சாப்பிட்றாங்க. அப்போ கருப்பு கவுனியில் லட்டு பண்ண ஆரம்பித்தோம். கருப்பு கவுனி லட்டுன்னு எடுத்திங்கன்னா கருப்பு கவுனி மாவு இருக்கும், வேர்க்கடலை இருக்கும், முந்திரி இருக்கும், வெல்லம் இருக்கும், நல்லெண்ணெய் இருக்கும், ஏலக்காய் இருக்கும். ஸோ இதை வச்சு ஒரு லட்டு பண்ணும்போது அதை குழந்தைங்க எப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு நாங்கள் கொடுக்கும்போது எங்களுக்கு அந்த ஃபீட்பேக் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஃபீட்பேக். ஸோ பதினாலு வருஷமாக கருப்பு கவுனி லட்டை நாங்கள் கொடுத்துட்ருக்கோன்னா அப்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த லட்டு வந்து எந்த அளவுக்கு கஸ்டமர் எண்டில் பாப்புலராக இருக்குது. ரிப்பீட்டபிலிட்டி நாங்கள் செக் பண்ணுறோம். ஒரு லட்டு எத்தனை வாட்டி ஆர்டர் ஃப்ரீக்வெண்ட்டாக போகுது. அப்போ கருப்பு கவுனியை தொடர்ந்து பதினாலு வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போது அந்த அளவுக்கு கருப்பு கவுனி லட்டு மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்கு. அப்போ ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் இந்த மாதிரி தான் முதல்ல செய்வோம். ஒரு ஆர்வத்தில் கஸ்டமர் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, அது எத்தனை வாட்டி ஃப்ரீக்வெண்ட்டாக வாங்குறாங்க, இதை பேஸ் பண்ணி தான் அந்த ப்ராடக்டோட குவாலிட்டியும் அதில் என்ன அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸோ வேறு ஏதாவது சால்வ் ஆச்சா அப்படின்னு நாங்கள் கேட்போம். ஸோ இந்த கருப்பு கவுனி லட்டு என் குழந்தை சாப்பிட்றதே எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற தாய்மார்கள் நிறைய பேர் இருக்காங்க. நானும் அதை வந்து பெருமையாக சொல்லிப்பேன். என் குழந்தை வந்து ஒரு சாக்லேட்டோ வேறு ஏதோ கேட்பரிஸோ சாப்பிட்றதுக்கு பதிலாக கருப்பு கவுனி லட்டு சாப்பிட்டானே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த அரிசியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எனக்கு நல்லா தெரியும். அதில் எந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குமோ அப்போ அந்த லட்டில் அந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸோ அதை நம்ம குழந்தை சாப்பிடும்போது கண்டிப்பாக அது அவனுக்கு உடலுக்கு மிகச்சிறந்ததாக இருக்கும். அப்படின்றதுனால முதல்ல எங்கள் வீட்டில் ஆரம்பித்த போது தான் சக்ஸஸ் ஆன பிறகு தான் நாங்கள் அடுத்த வீட்டுக்கு கொடுக்க ஆரம்பித்தோம். ஷெல்ஃப் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா ப்ராடக்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். இப்போ லட்டூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டேட்லேருந்து முப்பது நாள் நீங்கள் வச்சுக்கலாம், தாராளமாக முப்பது நாள் வச்சுக்கலாம். கமர்கட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹண்ட்ரட் டேஸ் வச்சுக்கலாம். சேவரிஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆயிலுன்றதுனால சிக்ஸ்டி டேஸ் தாராளமாக வச்சுக்கலாம். சேவரிஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் முறுக்கே ஒரு நாலு வெரைட்டி பண்ணுறோம். ஸோ சால்ட்டி முறுக்கு ஒன்று பண்ணுறோம் தூயமல்லியில், அப்புறம் கார்லிக் வித்து சில்லி ஸ்பைசி முறுக்கு பண்ணுறோம். அதுக்கப்புறம் நவா ரைஸ் ஒன்பது விதமான பாரம்பரிய அரிசியில் நாங்கள் ஒரு கஞ்சி மிக்ஸ் பண்ணுறோம். ஃபார் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்காக ஸ்பெசிஃபிக்காக அதை ஆரம்பித்தோம். அதே மாவில் நாங்கள் வந்து முறுக்கு பண்ண ஆரம்பித்தோம். அதில் முறுக்கு பண்ணுறோம், தோசை பண்ணுறோம், அடை மிக்ஸ் பண்ணுறோம், நிறைய வெரைட்டி. அது ரொம்ப நல்ல ப்ராடக்ட்ன்றதுனால அதுலேயே லட்டுவும் பண்ணுறோம். ஸோ அதில் நாலு விதமான ப்ராடக்ட்டும் நாங்கள் அதில் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கோகோனட் ஆயிலில் நேந்திரன் சிப்ஸு பண்ணுறோம். அதுக்கப்புறம் கேஷ்யூ பக்கோடா, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா அவல் மிக்சரு, அப்புறம் காரா பூந்தி. ஸோ இந்த மாதிரி சேவரிஸில் ஒரு பன்னெண்டு வெரைட்டி வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போதைக்கு உலகம் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். வால்யூம் இந்த சென்ஸ் நான் சொல்லலை. நார்வேலேருந்து ஒரு கஸ்டமர் கால் பண்ணுறாங்க அப்படின்னா எந்த ரூட்டு எப்படின்னு எங்ககிட்ட ஒரு நாலஞ்சு ஐடியாஸ் இருக்கும். அவங்க எந்த ஷிப்மெண்ட்டில் புக் பண்ணால் இது காஸ்ட்டு கம்மியாக இருக்கும், அந்த டேரிஃப் எல்லாமே வாங்கி கொடுத்துருவோம். எந்த அந்த கண்ட்ரிக்குன்னு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கும், அது எல்லாத்தையும் பார்த்து நாங்களே சஜஸ்ட் பண்ணி ஒரு கன்சைன்மெண்ட்டை அனுப்பிச்சி விட்ருவோம். நிறைய ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸும் இருக்காங்க. ஸோ இந்தியா ஃபுல்லாகவும் பண்ணுறோம், உலகம் ஃபுல்லாகவும் பண்ணுறோம், கஸ்டமைஸ் ஆர்டரில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ டெலிவரி பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நிறையா எக்ஸ்டர்னல் ஆர்டர்ஸ் தான்ன்றதுனால அதில் நாங்கள் ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக வந்துட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டெலிவரி கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட அட்ரஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ஃபோன் நம்பரும் இருக்கும். ஸோ எனி டவுட், அதேமாதிரி ப்ராடக்ட் கேட்லாக்ல எல்லா டீட்டெயிலும் இருக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.